அரசு தேர்வுகள் இயக்கத்திலிருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு, அதாவது trust exam, அதோட எக்ஸாம் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஒன்றாம் தேதி, அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடக்கிறதா இருந்துச்சு. அதோட டேட்டு இப்போ ரிவைஸ் பண்ணி இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. தேர்வு தேதி மாற்றம் குறித்தான செய்தி குறிப்பு. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட தமிழ்நாடு ஊரக திறனாய்வுத் தேர்வு ட்ரஸ்ட் பாரத சாரணியர் இயக்க வைர விழாவில் மாணாக்கர்கள் கலந்து கொள்வதை முன்னிட்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்று நடைபெறும் என அறிவிக்கப்படுகிறது. ஸ்கூல் சம்பந்தமான ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.